அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்மையான அன்பால் மரணத்தின் விளிம்பில் கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அடித்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குருவின் உச்ச பெயர்ச்சி மற்றும் சூரியனின் நீச்ச பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அடித்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை மாற்றிக் கொடுக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் உண்மையான அன்பை உங்களின் மீது மற்றவர்கள் வைப்பதை காட்டிலும் நீங்கள் மற்றவர்களின் மீது வைத்ததால் இந்த தருணத்தில் மரணத்தின் விளிம்பில் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மனவேதனையும் கஷ்டத்தையும் சிரமத்தையும் அதிகமாக சுமந்து கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் உண்மையான அன்பை கண்டறிவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதன் மிக வலுவாக ஐந்தில் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிக்கிறார். புதன் மற்றும் செவ்வாய் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துகின்றன. வீரமும் விவேகமும் ஒன்றிணைந்து பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில ராசியின் அதிபதியான புதன் மிக வலுவாக மங்களகாரகரான செவ்வாயுடன் இணைந்து ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் மங்களகாரகரான செவ்வாயுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் அனைத்தும் மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும். எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த வேளையில் மிதுனராசிக்காரர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் சிறப்பாக ராசியின் நாதர் ஐந்தில் வலுவாக வலம் வருவதால் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் கைகூடும். இப்போது சேமிப்புகள் கரைந்து விட்டது என்று நினைத்த சூழலில் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உண்மையான அன்பை கண்டறிவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் பல அதிரடியான மாற்றத்திற்கு மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. சொந்தமாக வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல் போன்றவை மிகவும் சாதகமாக அமைய போகிறது. புகழ்பெற்ற ஒருவரின் அறிமுகத்தால் இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்வில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அதே வேளையில் இந்த தருணத்தில் உஷ்ண கிரகமான சூரியன், ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக அவருடன் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்க்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனும் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாகவும் நிறைவாகவும் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். மூன்று கிரகநிலைகள் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வலம் வருவதால், ஐந்தாம் இடத்தில் வலம் வருவதால் உங்களுக்கு துரோகம் செய்தவர்களை எண்ணி கரு அவர்களை எண்ணி வருத்தப்படாமல் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களுடைய வாழ்வில் உங்களை முதுகில் குத்தியவர்களை எண்ணி கவலைப்படாத சிறப்பான தருணமாகவும் அடித்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை நோக்கி நகரக்கூடிய சந்தர்ப்பமும், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் வலம் வருவதோடு லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்க்கின்றன. மூன்று கிரகநிலைகள் ஐந்து சப்தம பார்வையால் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் வளம் சிறக்கும், லாபம் பல மடங்கு உயர்வதால் பல நெருக்கடிகளை தவிர்த்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிதுனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானமாகிய இரண்டில் உச்சம் பெறுகிறார். பொதுவாகவே அதிசார இயக்கம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் அவர் முழுமையாக ஜென்மத்தை விட்டு விலகி சில வாரங்கள் வலம் வரக்கூடிய வேளையில் அபரிவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. அதன் தொடக்கமாக இந்த வாரம் அமைந்திருப்பதால் உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் கனவுகள் அனைத்தும் நினைவாகும். என்றால் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, ஐந்து, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். இதில் ஒரு இடமாக கருதக்கூடிய இரண்டாம் இடத்தில் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் அமோகமான யோகம் உண்டு. குருவின் பார்வை பல்வேறு இடங்களில் கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதிதாக தொழில் துவங்குதல், புதிய வாய்ப்புகளை மேம்படுத்துதல் என பல நல்ல காரியங்கள் உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த வகையில் கைகூடக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ஈடு செய்ய முடியாத அளவிற்கு இழப்புகளை சந்தித்து வந்த சூழலில் அவற்றிலிருந்து மீண்டு வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. இப்போது உற்சாகத்தோடு பல பணிகளை திறன்பட மேம்பட செயல்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. உற்சாகத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் அபரிவிதமாக உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பாராத நல்ல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். உயர் அதிகாரிகள் மற்றும் மேல் அதிகாரிகளிடம் இணக்கமான போக்கு தென்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல், முடங்கிய கடிந்த தொழிலை மேம்படுத்துதல் போன்ற பல நல்ல வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கர்மஸ்தானத்தில் சனி வக்ரகதியில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருந்தாலும் நன்மை நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் அதிரடியான சிக்கல்கள் விலகும். உறவினர் ஒருவரால் நீங்கள் எதிர்பார்த்த சிறப்பான வாய்ப்பும் அடித்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை சனி இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே பண பற்றாக்குறை நீங்கி பல பணிகளை நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் உறுதியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் நிழல் கிரகமான ராகு கேதுவை பொறுத்தவரைக்கும் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் ராகுவும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் கேதுவும் வலம் வருகின்றன. எனவே வளர்ச்சி பாதைக்கு பலர் வழிகாட்டக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான முன்னேற்றம், வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ஏராளமான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாக வரும். அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் சுகஸ்தானமாகிய நான்கில் நீச்சம் பெற்றிருக்கிறார். நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் நீச்சம் பெறுவது நன்மை என்றுதான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் சுகஸ்தானத்தில் அமர்கிறார். எனவே இடர்பாடுகள் இந்த தருணத்தில் விலகும். பகை உணர்ச்சி நீங்கி உறவு மேம்படக்கூடிய வகையிலும் நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வகையிலும் நல்ல காரியங்கள் சிறப்பாக கைகூடும். சில நல்ல தகவல்கள் தள்ளி தள்ளி சென்ற நிலையில் கிடைத்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் இழுபறியாக இருந்த நல்ல தகவல்களும் இந்த தருணத்தில் உறுதி செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து என பல இடங்களில் வலம் வர போகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் மூன்று கிரகநிலைகள் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் நான்காவதாக சந்திரன் ஐந்தாம் இடத்தை வலு சேர்க்கிறார். அமாவாசை தினமும் வருகிறது. எனவே இந்த தருணம் பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த வேளையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வருகின்ற அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சிறப்பான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.